தமிழர் அரசியல் தனித்துவம் காணும் வளரிநேயர்களுக்கு அன்பு நிறைந்த வணக்கங்கள். தொடர்ச்சியாக தமிழ் தேசிய ஆளுமைகளை செவ்வி எடுத்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நம்மிடையே இணைந்திருக்கிறார் ஐயா vincent rajendran அவர்கள். முன்பே நமக்கு இவர் ஒரு செவ்வி வழங்கியிருந்தார். அந்த வகையில் இன்று அதன் தொடர்ச்சியாக அவரிடம் அளவலாம் வாருங்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமாக இருக்கேன். நீங்கள் நலமாக இருக்கீங்களா?
சிறப்புங்க ஐயா.
சரி
உங்களுடைய நூல் வாசித்தேன், மிக்க மகிழ்ச்சி.
சரி.
அருமையான ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
முன்பு இதுவரையிலுமே தேசிய தலைவருடைய வரலாற்றை ஆவணமாக்கும் முயற்சியில் பல்வேறு பல்வேறு முயற்சிகள் நடந்து வருகிறது. அந்த வகையில் இப்போ நம்ம முயற்சியும் நம்ம மிகச்சிறப்பாக இருக்குது. இதுக்கு இந்த நூலில் எழுதணும், இந்த ஒரு தொகுத்து வழங்கணும், வரலாற்றை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தணுன்ற உங்களுடைய முயற்சியின் தொடக்க புள்ளி எதுங்க ஐயா?
ஓ
ஏன் இந்த நிலைமைக்கு வந்தது?
இது வந்து medhagu அப்படின்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்களா?
ஆமாம்.
அந்த படத்தில் இருந்தால் நமக்கு இந்த சிந்தனையை தோன்றிச்சுது. அது எனக்கு தோன்றலை, என்னுடைய நண்பர்கள் தோன்றி வச்சாங்க. அந்த படத்தில் வந்து சில நிகழ்வுகள் வந்து வரலாற்று வந்து தெரியாதனமாக, நான் அப்படி தான் சொல்லணும், வந்து தெரியாதனமாக வரலாற்று வந்து கொஞ்சம் மாறுபட்டு எடுக்கப்பட்டிருந்தது. அப்போ தலைவருக்கு மேலே நாங்கள் பற்றும் பாசமும் அன்பும் நம்ம வச்சுருக்கிற நமக்கு வந்து அவருடைய வரலாறு சரியாக சொல்லப்படலை அப்படிங்கிற நேரத்தில் ரொம்ப ஒரு பெரிய ஒரு வேதனை, ஒரு ஆதங்கம். அப்போ அதை வந்து என்னுடைய தமிழ்நாட்டு நண்பர்களோடையும் புலம்பெயர் தமிழர்களோடையும் நான் அதை பற்றி கலந்து ஆலோசித்தேன். அப்போ தான் அவர் சொன்னார், அண்ணே, ஒருத்தர் சொன்னார், நமக்கு ஃப்ரான்ஸில் இருக்க ஒரு நண்பர் சொன்னார், அண்ணே அவங்களுக்கு தெரிஞ்சது தான் அவங்க சொல்லுவாங்க, ஏன் நீங்கள் ஏன் சரியாக சொல்லக்கூடாது, தலைவரோட வரலாறை வந்து சரியாக சொல்ல ஏன் முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சிந்தனையை விதைச்சார். சரி பண்ணலாமே அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதை மறந்துட்டேன்னு வைக்கலாம். அப்புறம் அது ஒரு 2 மாதத்துக்கு பிறகு திடீர்னு ஒரு சிந்தனை வந்தது, ஏன் நாம் அதை எழுதுனா என்ன சரியான முறையில். அப்புறம் என்ன பண்ணேன் வந்து அவரோடய பேசுகிறேன், எனக்கு சில புத்தகங்கள், குறிப்புகள், காணொலிகள்லாம் எனக்கு தேவைப்படுது அப்படின்னோன்னா தாராளமாக அனுப்பி வைக்கலாம்னு அங்கே வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் நிறைய பேர் அனுப்பி வச்சாங்க, ஈழத்திரு நண்பர்கள் அனுப்பி வச்சாங்க. அப்புறம் தலைவருடைய மாவீரர் உரைகள், காணொலிகள், பேட்டி அப்படின்னு வந்து தேடி தேடி படிக்க ஆரம்பித்தேன். ஆரம்பிக்கிற நேரம் தான் எனக்கு வந்து சில என்ன சொல்கிறது, இது வரைக்கும் கேள்விப்படாத சில செய்திகள்லாம் எனக்கு தெரிய வந்தது. தலைவர் வரலாறுலேயும் ஈழத்து, அதாவது சுதந்திரம் பெற்ற பிற தமிழ் தலைவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ள வரலாறுகள், ஈழ அரசியல் இருக்கு இல்லையா, அதில் வந்து இது வரைக்கும் வெளிவராத பல நிகழ்வுகள் வந்து தெரிய வந்தது. அது எனக்கு வந்து ஒரு ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது. ஏன் இது வரைக்கும் இவங்க இதை வெளிப்படுத்தாமல் இருந்தாங்க? ஏன்னா தமிழனை எதிர்த்து தமிழனை வந்து எப்படியாவது அழிக்கணும் அப்படிங்கிற நினைப்போட ஆரம்ப காலத்திலிருந்தே அவங்க செயல்பட்டு வந்திருக்காங்க. அங்குலம் அங்குலமாக நகர்ந்திருக்காங்க நம்மளை அழிக்கிறதுக்கு வந்து. அது வந்து சரியான முறையில் சொல்லப்படலை. அப்போ நாம் எழுதுகிற இந்த வரலாறு வந்து ஆரம்பம் முதற்கொண்டு இருக்கணும். இதில் வேர்லேருந்து நம்ம போனால் தான் இது சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நினைப்போடு தான் தலைவர் பிறக்கிறதுக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்குள்ள அரசியல் சூழல் எப்படி இருந்தது, அவன் சிங்களவன் என்ன மனசில் வச்சு என்ன திட்டம் போட்டிருக்கான் அப்படிங்கிறத வந்து ஜேஆர் ஜெயவர்த்தனாவும் பண்டாவும் அந்த அவங்க காலத்துலேருந்து அப்படியே கதையை ஆரம்பிக்கிறேன். ஆரம்பித்து எழுத ஆரம்பிக்கிற நேரம் தான் சில இதில் முக்கியமான ஒரு செய்தி கிடைச்சது வந்து நான் அதை அப்புறம் சொல்கிறேன். இதுதான் காரணம், எழுத ஆரம்பிக்க காரணம் வரலாறை சரியாக சொல்லணும் ஒன்று. ரெண்டாவது வந்து தலைவரை வந்து பயங்கரவாதி அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டு வந்து பல நாடுகளில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அதில் இருந்து அதை விடுவிக்கணும். அவர் பயங்கரவாதி இல்லை, மண்ணுக்காக, மக்களுக்காக, மக்களின் மானத்தை காப்பாற்ற ஒரு போராடிய ஒரு மாபெரும் போராளி அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் முக்கிய நோக்கம் என்னுடைய வந்து.
நல்லதுங்க ஐயா, நன்றி. அதாவது உங்களுடைய நோக்கம் ஒன்று வெற்றியடைய நம்ம வந்து பெருவாரியாக ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் மற்ற முயற்சிகளிலிருந்து நம்ம நூல், நம்ம நீங்கள் தொகுக்கக்கூடிய இந்த இணைய தொடராக இருக்கட்டும், இல்லை இந்த நூலாக இருக்கட்டும், எந்த வகையில் வேறுபட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் விளக்க முடியுங்களா?
கண்டிப்பாக வேறுபட்டிருக்குன்னா இது முற்றிலும் வேறுபட்டிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும் வந்து. இப்போ தலைவரோட வரலாறுக்கு வந்து பலர் பேர் எழுதியிருக்காங்க, பல நூல்கள் வந்திருக்கு. எல்லாமே வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா எப்போ தலைவர் போராட ஆரம்பிக்கிறாரோ அப்போ இருந்து தான் ஆரம்பிச்சிருக்காங்க கதைகள் வந்து. உங்களுக்கு அந்த குறிப்பிடக்கூடாது, பேர்கள் குறிப்பிடக்கூடாது. பல ஆசிரியர்கள் அப்படி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. திரைப்படங்கள் கூட அப்படி தான், அந்த 2 திரைப்படங்களும் பாதியிலிருந்து தான் வருது வந்து.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மாபெரும் ஒரு வீரண்ட காவியத்தையோ இல்லை வரலாறையோ சொல்லப்படுற நேரம் உலகத்தில் வழக்குன்னு ஒன்று இருக்குது. அவங்க பிறப்பில் இருந்து தான் சொல்லப்பட்டிருக்கு எல்லாமே. உதாரணமாக நம்ம சொல்கிறோம் தான், இப்போ நம்ம இயேசுவாக இருக்கட்டும், இல்லை காந்தியாக இருக்கட்டும், இல்லை புத்தராக இருக்கட்டும், இல்லை கிருஷ்ணனாக இருக்கட்டும், அவங்க அத்தனை பேருடைய வரலாறு வந்து கரு உண்டானிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எனக்கு அது ஒரு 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 நல்ல ஒரு சிந்தனையாக இருந்தது. ஏன் இவங்களை போல் ஏன் தலைவர் நம்ம கொண்டு போகக்கூடாது அப்படின்னு அதில் ஆய்வு செய்ய ஆரம்பிச்ச நேரம்னா நம்ம வேலுப்பிள்ளை பிரபாகரன் தகப்பனார் அவர் வந்து அனுராதபுரம் அப்படிங்கிற அந்த நகரத்தில் வந்து நிலைய அளவை அதிகாரியாக வேலை பார்க்குறாரு. அங்கே தான் தலைவர் வந்து கருவாகிறாரு. அந்த கருவாகிற நேரத்தில் இருந்து அந்த கதை அப்படியே தொடருது. அந்த கருவான நேரத்தில் கூட வந்து சிங்களவண்ட எதிர்ப்பு எப்படி தமிழர் மேலே இருந்தது, அவங்க அந்த வெள்ளாளன் கல்லறையில் போய் அந்த அம்மா வந்து சும்மா அது அது அந்த எந்த காலத்துலேயும் சொல்லுவாங்க இல்லையா, கர்ப்பிணி கொஞ்சம் நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஓ
அப்போ ஓய்வு நேரங்களில் அவங்க நடக்கிறாங்க.
ம்
நடந்து போய் வந்து அந்த எல்லாளன் கல்லறைக்கும் அவங்க குடியிருப்புக்கும் வந்து ஒரு நட தூரம் தான் வந்து. இப்போ நம்ம தலைவரோட குடும்பங்கள் இருந்தது வெள்ளைக்காரை விட்டுட்டு போன பிறகு இருந்த ஒரு 5 பங்களான்னு சொல்லுவாங்க இல்லையா, 5 மாளிகைகள்.
ம் ம்
அந்த மாளிகைகள் வந்து அரசாங்கம் வந்து அரசாங்க அலுவலர்களுக்கு வந்து விட்டுருந்தாங்க, அதில் தான் இருக்கணும். அந்த 5 வீட்டில் ஒரு வீட்டில் தான் தலைவர் தகப்பனார் வந்து வாழ்ந்து வந்தார் வந்து. அப்போ இந்த அம்மா இங்கே வந்து உட்கார்ற நேரத்தில் வந்து அப்பப்போ உட்காந்து போவாங்க. ஒரு நாள் உட்கார்ற நேரம் தான் வந்து ஒரு 2 சிங்கள பெண்கள் இனி வந்து இங்கே உட்காரக்கூடாது, கர்ப்பிணிகள் இங்கே உட்காரக்கூடாது அப்படின்னு. ஏன் உட்காரக்கூடாது அப்படின்னு கேட்கணும். இல்லை உட்காரக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கே வந்து கர்ப்பிணி பெண்கள் உட்காரக்கூடாது, தமிழச்சிகள் உட்காரக்கூடாது அப்படின்னா காரணம் சொல்லுங்கள்.
ம்.
காரணம் சொன்னால் நான் வந்து உட்கார மாட்டேன், சரியான காரணமாக இருந்தால் உட்கார மாட்டேன்.
இது ஒரு உண்மையான நடந்த கதைங்களா?
உண்மை அப்படி தான் சிங்களவர்களுக்கு ஒரு ஐதீக நம்பிக்கை இருக்குது.
ஓ!
தமிழ் கர்ப்பிணிகள் வந்து உட்கார்ந்தால் அது எல்லாளனுடைய கல்லறை.
ம், ம், ம்.
அப்போ அந்த கல்லறையிலிருந்து அந்த பாதிப்பு வந்து கர்ப்பிணிகள் அந்த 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 கரு வந்து திரும்ப ஒரு எல்லாளனும் பிறக்கும், திரும்ப சிங்களருக்கு எதிராக வந்து போராடும் அப்படிங்கிற ஒரு ஐதீக நம்பிக்கை சிங்களவர் மத்தியில் இருக்குது. புத்த பிக்குகள்கிட்ட அந்த நம்பிக்கை வலுப்பெற்றிருந்தது வந்து. அதனால தான் அங்கே உட்கார விடாமல் விரட்டுறது.
புரிகிறது, புரிகிறது.
அப்போ அவங்க போயிட்டு அங்கே அந்த அந்த அனுராதபுரத்தில் உள்ள ஒரு பௌத்த பிக்குவை வந்து கூட்டிகிட்டு வந்து விரட்டுறாங்க. நீங்கள் உட்காராதீங்க, உங்கள் கணவரை பற்றி தெரியும். ஏன்னா அவர் வேலுப்பிள்ளை வந்து ஒரு ஒரு கௌரவமான ஒரு மனிதர், அரசாங்க அலுவலங்கிறனால எல்லாருக்கும் நல்ல மதிப்பு. அவர் சிங்களவன் தமிழன் அப்படிங்கிற வேறுபாடு இல்லாமல் கையூட்டோ ஏதோ வாங்காமல் தூயமாக வேலை பார்த்தார், அப்படி தொழில் பார்த்துக்கிட்டு அவரால் நல்ல நன்மதிப்பு இருக்குது. அப்போ அந்த பௌத்த பிக்க சொல்கிறார், நான் வேலுப்பிள்ளையோட நான் பேசிக்கிறேன், தயவு செய்து நீங்கள் வந்து இங்கே உட்காராதீங்க அப்படின்னு.
மகிழ்ச்சிங்கய்யா. அதாவது நீங்கள் வந்து இதை வந்து ஒரு விரிவாக அவருடைய வாழ்வியல் பிறப்பிலிருந்து பிறப்பு கருவுற்றதுலேருந்தே வந்து மிக விரிவாக ஒரு கதைக்களத்தை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற உங்கள் முயற்சி வந்து நிச்சயமாக பாராட்டத்தக்கது.
ஆமாம். ம் ம்
இப்போ நாம் என்ன நம்மளுக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, மற்றவர்களிடையே இருந்து நீங்கள் வேறுபட்டு ரொம்ப விரிவாக கொடுக்கும்போது உங்களுக்கு நெடுந்தொடர் தான் சரி அப்படின்னு நீங்கள் ஒரு நெடுந்தொடராக தான் தொடர்ச்சியான ஒரு தொடராக தான் இதை வந்து எடுக்கணும்னு முயற்சி செய்கிறீங்க. அதுவும் புரியுது நம்மளுக்கு.
ம்
அப்போ இதில் வந்துட்டு உங்களுக்கு பெரிய ஒரு ஒரு தகவல்கள், அதில் தேவையான சில நுணுக்கமான தகவல்கள், அதன் தகவலின் உறுதித்தன்மை இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? இதை எப்படி நீங்கள் உறுதி செய்கிறீங்க? அது எப்படி அந்த முயற்சியை எப்படி நீங்கள் எதிர்கொண்டீங்க?
இல்லை, அந்த புத்தகத்திலேயே நான் சில உறுதிகள் அதில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கேன்.
ம். மகிழ்ச்சிங்க.
அது ஆய்வு செய்த வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி பண்ண அந்த அவங்களோட அந்த ஆசிரியருடைய குறிப்பு, நான் எனக்கு வந்து குறிப்பு எடுக்க உதவுன அந்த புத்தகங்கள், இதில் குறிப்பு வந்து கீழே அந்த புத்தகத்துக்கு கீழே வந்து அடி குறிப்பிட்டிருக்கேன். அப்போ அதை பார்த்து அது உறுதித்தன்மையை வந்து புரியலாம். இப்போ உதாரணமாக சொல்கிறா இருந்தால் இதில் முக்கியமாக வந்து தலைவர் பிறக்கிறது தான் காட்டுறேன். ஒரு 4-5 வயது வரைக்கும் தான் அவர் நான் காட்டுறேன். இந்த முதல் பகுதியில் வந்து இவர் நம்ம சிங்களவர்களும் வந்து ரெண்டு சிங்கள தலைவர்களும் எப்படி போட்டி போட்டு அந்த அதிகாரத்தை கைப்பற்றி சிங்களவர்கள் தமிழர்களை எப்படி நசுக்கலாம் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அதை நான் வந்து அப்படியே அப்பட்டமாக அது வந்து வரலாறு. இந்த கதையில் ஒன்று சொல்கிறது கதையில் இந்த வரலாற்றில் ஒன்று சொல்கிறது ஒன்று உண்மை என்னென்னா, 99 விழுக்காடு 99.9 விழுக்காடுகள் வந்து எல்லாம் வரலாற்று நிகழ்வுகள், வரலாற்று பாத்திரங்கள்.
வரலாற்று சுவடுகளாகவே நீங்கள் அதை
அப்படி ஒரு சில பாத்திரங்கள் மட்டும் இந்த கதையை நகர்த்துறதுக்காக அங்கங்கே படைக்கப்பட்டிருக்கு, சுவைப்படவும் விறுவிறுப்பாக்கவும்.
ஓ, இடைச்சர்கள் சில இருக்கு.
ஆமாம், அது எல்லா புதின வரலாற்று புதின கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை, எல்லா புதின எழுத்தாளர்களும் அது சேர்க்கறது உண்டு.
அது அது ஒரு நயத்துக்காக நீங்கள் அதை சேர்த்துருக்கீங்கன்னு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம கல்கி ஆகட்டும் இல்லை சாண்டில்யன் ஆகட்டும், வரலாற்று புதின எழுதுகிற எல்லாருமே அந்த கதையை நகர்த்தலுக்கு இல்லை கதையை புரிய வைக்கிறதுக்கு அந்த பாத்திரங்கள் படைப்பாங்க.
ம்.
அப்படி ஒரு சில பாத்திரங்கள் தான்.
வரலாற்றை நீங்கள் சொல்கிறதுனால உங்ககிட்ட இன்னொரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேங்க ஐயா. அதாவது தமிழர்கள் பெரும்பான்மையா சிங்களர்கள் பெரும்பான்மையா இலங்கையில் என்ன?
ஆமாம் ஐயா, அது ஒரு ஒரு இப்போ இந்த புத்தகம் வெளியே வந்த பிறகு அது பெரிய ஒரு என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் வந்து நான் பதில் சொல்லக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன். எனக்கு இது ஒரு ஆய்வு மூலமாக கிடைச்ச அது ஒரு உண்மை. ஆனால் இதுதான் உறுதின்னு யாரும் நினச்சிடக்கூடாது. என்னுடைய ஆய்வை நான் வெளியிடுறேன், அவ்வளோதான். சில பேர் வந்து இந்த புத்தகத்தை படிச்சுட்டு கேட்டாங்க, இதுக்கு என்ன சான்று அப்படின்னு. இதுக்கு சான்று வந்து தமிழ்நாடு தான். ஏன்னா போன பேட்டில் கூட நான் வந்து விவரமாக சொல்லியிருந்தேன். அது தமிழ்நாட்டில் எப்படி நம்ம இன்றைக்கி நிலத்தாலையும் மொழியாலையும் இனத்தாலையும் வந்து குறுகி போய் இருக்கிறோமோ, இன்றைக்கி நம்ம வந்து சிறுபான்மையினர். தென்னாடு முழுக்க வாழ்ந்தவன் தான் தமிழன் இல்லையா?
ம்.
நம்ம கேரளா, ஆந்திரா, ஒரிசா, இன்னொன்று என்ன இருக்குது, ஒரிசா, ஆந்திரா, கர்நாடகா, இதெல்லாம் சேர்ந்து தென்னாடு முழுக்க நம்ம தமிழர்கள் தான்.
கர்நாடகா.
அப்போ இப்போ உள்ள அந்த அந்த மக்கள் தொகையோடு நம்ம தொகையை சேர்த்து பாருங்கள், எவ்வளோ பெரும்பான்மையாக இருந்திருக்கோம் நம்ம.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இன்றைக்கி தமிழர்னு நம்ம சொல்லப்படுறது ஒரு 13 கோடியோடு தான் நம்ம நிற்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நம்ம சுருங்கிட்டோம், நிலமும் சுருங்கிருச்சு. இவ்வளோ பெரிய பூமியை நம்ம ஆண்டு அனுபவிச்சுக்கிட்டு இருந்தோம். இதுதான் எனக்கு வந்து உதாரணமாக இருந்தது. ஏன் அங்கே வந்து அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கக்கூடாது. இப்போ மொழி கலப்பு உண்டாகி பிற மொழிகள் சேர்ந்து ஒரு புது மொழி உண்டானனால தான் ஒரு புது இனம் ஒன்று தோன்ற ஆரம்பிச்சது. அந்த மொழி பேசுகிற மக்கள் பிரிய ஆரம்பித்தாங்க. இதே மாதிரியே ஈழத்தில் அப்படி நடந்திருக்கக்கூடாது அப்படி ஒரு சிந்தனை எனக்கு வந்தது. அப்போ வந்து வரலாற்றை நான் ஊன்றி படிக்கிற நேரத்தில் பௌத்தம் பரப்புறதுக்கு அசோகர் அனுப்புகிறாங்க 2 பேர், அவருடைய பிள்ளைகள், இரட்டை பிள்ளைகளாம், அந்த சங்கமித்ராவும் மகிந்தரும், அவங்கள அனுப்புகிறாங்க. அனுப்புகிற நேரம் அதுக்கும் எனக்கு ஒரு உதாரணம் வந்து தமிழ்நாட்டில் இருந்தால் கிடைக்கிது. வந்து இங்கே பரப்புன வந்து கால்டுவெல்லு, அப்புறம் வந்து இந்த வீரமாமுனிவர், இவங்கெல்லாம் கிறிஸ்தவ மதத்தை பரப்ப வர்ற நேரம் இங்கே தமிழ் மொழியை கற்று தமிழ் மொழியில் தான் அந்த அந்த மத பரப்புரையை பண்ணாங்க. அப்போ இங்கே வந்து அவங்களால் இன்னொரு புதுமொழி உண்டாகலை. ஏற்கனவே உண்டாகுனது அது வேறு விடயம். புதுமொழி ஒன்று உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஆனால் அங்கே போன பாலி மொழியும் சமஸ்கிருத மொழியும் தெரிஞ்ச அந்த மத போதகர்கள் வந்து அவங்க அந்த முயற்சியில் ஈடுபடலை. பாலி மொழியிலே சொல்ல ஆரம்பித்தாங்க. ஏன்னா நினைக்கிறேன் அது அவசரப்பட்டு பரப்பணுங்கிற நினைப்பில் வந்தாங்களோ தெரியல. அதுதான் அவசரப்பட்டு புத்த மதம் அழிஞ்சு போச்சு இல்லையா, வெற்றி அடையாமல் போச்சு இல்லையா. அது வந்து பரப்ப ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு தூரிய அந்த பாலி சமஸ்கிருதம் அதோட அங்கே பேசுகிற தமிழ் சொற்கள் அதையும் சேர்ந்து பேசுகிற நேரம் அங்கே ஒரு புது மொழி உண்டாகுது.
மூணையும் கலந்து பேசுகிறார், ஓரளவு புரியும் இல்லை மக்களுக்கு. நம்ம மொழியில் ஒரு 2-3 சொற்கள் விழுற நேரமே மீதி பிறமொழி சொற்களை நம்ம கோர்வையாக்கி அதை புரிஞ்சுக்கிற தன்மை மனுஷனுக்கு இருக்கு இல்லையா? அப்படி புரிஞ்சுக்கிற ஆரம்பித்தாங்க. இந்த 3 மொழியும் சேர்ந்து கலந்து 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 தான் சிங்கள மொழின்னு உருவாகுது. சிங்கள மொழி உருவானதே 13ஆம் நூற்றாண்டில் தான் எழுத்துருவம் பெற்றது.
புரியுதுங்க. அப்போ நீங்கள் சொல்கிறது வந்து சிங்களர்கள் தமிழர்களா அப்படின்ற கேள்விக்கு வித்திடும் இல்லையா?
இல்லை, அப்படிதான் என்னுடைய ஆய்வு சொல்லுது. அப்படிதான். ஏன்னா வந்து அங்கே முழுக்க முழுக்க அது தமிழ் மண், தமிழர் மன்னர்கள் தான் ஆண்டிருக்காங்க.
ம்
நான் அந்த அந்த தீவில் வந்து 8 திசையிலையும் வந்து சிவன் கோயிலில் கட்டி வந்து ஆண்டவன் வந்து தமிழன். அங்கே சிங்களங்கிற ஒரு இனமும் இருந்ததில்லை. விஜயன் ஒருத்தன், மகாவம்சம் சொல்லப்பட்ட விஜயன் ஒருத்தன் வரவும் இல்லை, அவன் குவேனியை சந்திக்கவும் இல்லை. அவளை திருமணம் செய்து அப்புறம் இடையில அவளை கைவிட்டு அப்புறம் பாண்டிய மன்னங்கிட்ட தனக்கும் தன்னுடைய நண்பர்களுக்கும் பெண் கேட்டாங்க. பெண் கேட்டு திருமணம் செஞ்சு அதிலிருந்து தான் வந்து சிங்கள மொழி, சிங்கள இனம் விருத்தியாச்சுது அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா?
ம்.
அது நம்ப தகுந்ததா இல்லை.
இது எல்லாமே புனைவு கதை அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக புனைவு கதை தான் இருக்கணும். அப்படி அவர் வந்திருந்தால் வந்து அவர் என்ன மொழி பேசினார்னு ஒன்று இருக்கணும்ல.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
நிச்சயம். இப்போ அங்கே வந்து ஆரம்பத்தில் வந்து எழுங்கிற மொழி தான் பேசுனாங்க, இயற்கை நாகர் தான் வாழ்ந்தாங்க அப்படின்னு குறிப்பு இருக்குது. வந்து வரலாற்று உண்மையே அதுதான்.
ம்.
அங்கே வந்து விஜயன் ஒருத்தர் வந்தார்னா அவரே அவரோட பிறப்புலேயே வந்து ரொம்ப களங்கம் இருக்குது. விஜயன் எப்படி பிறந்தார், அவங்க அப்பா எப்படி பிறந்தார் அப்படின்னா மிருகத்துக்கும் மனிதனுக்கும் பிறந்த ஒரு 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 குடும்பத்திலேருந்து அவர் வர்றாரு. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவருக்கு பாண்டியன் மன்னன் பெண் கொடுத்தான் அப்படிங்கிறது வந்து அது நகைப்பு கூட இடமானது இல்லையா வந்து. அப்போ அதுவும் பொய்யா தான் இருக்கணும்.
ஆமாம்.
வந்து ஆரம்பமே போய் பிறப்பே வந்து கற்பனை
அப்போ வந்து சிங்களர்களுடைய மூதாதையர்கள் தமிழர்கள் அப்படி வச்சுக்கலாமா?
அப்படிதான். அதுதான் என்னுடைய ஆய்வு.
முன்னோர் தமிழர்ல இருந்து தான் சிங்களரே வருது, சிங்களமே வருதுங்கிறீங்க.
தமிழர் தான். அதாவது பௌத்த சமயம் தழுவி இந்த 3-4 மொழிகள் திரிஞ்சு சிங்கள மொழி உருவாகி பிரிஞ்சதுனால தான் உங்களுக்கு வந்து சிங்கள இனம்னு ஒன்று உண்டாயிடுச்சு. கால்டுவெல்டு வீரமாமுனிவர் மாதிரி அங்கேயும் இந்த சங்கமித்ரா இவங்க வந்து சிங்கள தமிழை கற்றுக்கொண்டு போதிக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கி ஈழ நாட்டில் வந்து பௌத்த தமிழர்கள் சைவ தமிழர்கள் தான் இருந்திருப்பாங்களே ஒழிய சிங்கள பௌத்தர்னு ஒரு இனம் தோன்றியிருக்க வாய்ப்பே இல்லை. அதில் இன்னொன்று ஒன்று சொல்லணும் வந்து, அங்கே வர்ற இருக்கிற மக்கள், வாழ்கிற மக்கள் தான் இந்த நம்ம இந்த கலப்புண்டாகி பிரிஞ்சாங்களே தவிர ஆள்றவங்க அத்தனை பேரும் வந்து இல்லை.
சொல்லுங்க.
அங்கேருந்து போன தெலுங்கர்கள், அதுக்கும் நான் அதுக்கு வந்து சான்று அதில் அந்த புத்தகத்தில் நான் கொடுத்துருக்கேன். தெலுங்கர்கள் ஆட்சி தான் இப்போ ஆளுகின்ற அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் வந்து தெலுங்கர்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து உறுதி சான்று ஒன்று அதில் நான் சொல்லியிருக்கேன் வந்து. அதன் மூலம் நமக்கு புரிய வரும் அங்கே உள்ள தமிழர்கள் தான் சிங்களவர்களாக மாறிட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சிங்களவர்கள் தூய சிங்களவர்களும் அல்ல, தூய தமிழர்களும் அல்ல. ஏன்னா வடக்கிலிருந்து அப்புறம் குடியேறி இருக்கலாம் இல்லையா? பௌத்த சமயம் இங்கே வளர்ச்சி அடைஞ்ச பிறகு தன்னுடைய இனத்தை தேடியோ தன்னுடைய மொழியை தேடியோ தன்னுடைய மதத்தை தேடியோ மக்கள் வந்து பரவலாக வந்து இடம் பெயர்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படி ஆரிய கூட்டம் வந்து சேர்ந்து அதில் ஒரு கலப்பு உண்டாயிடுச்சு. இப்போ நம்ம கேரளாவில் நம்பூதிரிகள் வந்து சேர்ந்து ஒரு கலப்பு உண்டாகுச்சு இல்லையா? இப்போ அங்கே உள்ளவங்க வந்து தமிழ் சந்ததியர்னு சொல்ல முடியாது.
அதுபோல்.
ஏன்னா அங்கே ஆரியம் நம்பூதிரிகள் வந்து எக்கச்சக்கமாக கலந்துட்டாங்க வந்து. அப்போ அங்கேயும் ஒரு கலப்பு ஆகி போச்சு. இது வந்து அவங்க வந்து தூய தமிழரும் இல்லை, மலையாளியும் தூய தமிழர்களும் இல்லை, தமிழர்களும் இல்லை, மலையாளிகளும் இல்லை, அவர் அது கலப்பு இனமாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் சிங்கள இனமும் வந்து
நல்லதுங்கய்யா. உங்களுடைய இந்த முயற்சி, வரலாற்று முயற்சி என்பது மிக ஒரு ஆர்வத்தை தூண்டுகிறது. எல்லாத்துக்கும் மரபு ரீதியாக ஒரு தமிழர் அப்படிங்கிற ஒரு மரபுல இருந்தால் எல்லாரும் வந்திருக்கணுங்கிற ஒரு ஆவணத்தை வந்து நீங்கள்.
இல்லை. உலகமே அப்படி தான் உருவாக்கி தானே இப்போ நம்ம ஆய்வுகள் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
அப்புறம் இதில் நான் இன்னொன்று ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். இதில் இப்போ என்னுடைய கருத்துக்கு வந்து பல முரண்பாடான தகவல் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து இங்கேருந்து ஈழவர், அதாவது ஈழத்திலிருந்து ஈழவர்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு இனம் கேரளாவில் போய் குடியேறினதாகவும், அந்த ஈழவர் வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட 75 லட்சம் தொடக்கம் வந்து 1 கோடி பேருக்கு மேலே வாழ்கிறதாகவும், அந்த குடிபெயர்வால் தான் வந்து தமிழர் சிறுபான்மையினராகவும் சிங்களவர்கள் பெரும்பான்மையினராகவும் வந்து சொல்கிறாங்க. அதில் அதுக்கு வந்து சில வரலாற்று ஆதாரங்கள் சில சொல்லிக்கிட்டு தான் போகிறாங்க வந்து. ஆனால் எந்த ஒரு சான்றிலையும் தோ பரமசிவம் அப்புறம் காடுவெல்லு இவங்கெல்லாம் சொல்கிறாங்க ஈழத்துலேருந்து போயிருக்காங்க அப்படின்னு. ஆனால் ஒரு இனத்தில் வந்து ஒரு சிறுபான்மையர் ஆக்கக்கூடிய அளவுக்கு ஒரு குடிபெயர்வு நடந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி.
ம்.
வறுமையான ஒரு நாட்டில் இருந்து ஒரு செழிப்பான ஒரு நாட்டுக்கு வந்து வாழ்வாதாரத்தை பெருகிறதுக்கும் வாழ்கிறதுக்கும் வந்து மக்கள் குடிபெயர்வாங்க, அது இயல்பு. ஆனால் ஈழம் வந்து செழிப்பான ஒரு பூமி, அது தங்க பூமின்னு சொல்கிறாங்க. ஈழம்னாலே தங்கம்னு தான் பொருள்படுது. அந்த நாட்டில் இருந்து இவ்வளோ பெருந்தொகையான மக்கள் வந்து குடிபெயர்றதுக்கு வாய்ப்பு எங்கேருந்து வந்து ஏன் குடிபெயர்ந்தாங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
நிச்சயமா நிச்சயம்.
சிலர் வந்து இது சொல்கிறாங்க வந்து கேரளாவில் உள்ள சில சாதிகள் வந்து இப்போ இந்த முதலியார், பிள்ளைமார், இப்படி சில சாதிகள் வந்து தமிழ்நாட்டிலையும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. அப்போ வந்து இங்கேருந்து போன தமிழர்கள் திருப்பி வந்து இங்கே குடியேறினால தான் இந்த சாதிகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்புறம் இன்னும் ஒரு சிலர் வந்து சாப்பாட்டு முறை, உணவு முறை, உடைமுறை பழக்கங்கள்லாம் வந்து ஈழத்தமிழர்களுக்கும் ஈழத்தமிழ்லேருந்து குடிபெயர்ந்த ஈழவர்களுக்கும் கேரள மக்களுக்கும் வந்து இணைப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படின்னா நான் ஒரு கேள்வி கேட்பேன் வந்து, இன்றைக்கி கேரளா மக்களுடைய உணவு வகை, உடை, முன்ன வந்து இடை வந்து பெண்கள் கூட வந்து இந்த மேலே ஒரு ரவிக்கையும் கீழே ஒரு லுங்கி மாதிரி ஒன்று தான் கட்டுவாங்க. இதுதான் அங்கே சிங்கள பொம்பளைகள் வந்து எல்லாருமே கட்டுறதான். கிராமத்து பெண்களெல்லாம் அப்படி தான் கட்டினாங்க.
புரியுது புரியுது. இன்றும் அப்படிதான் இருக்கு.
அப்போ வந்து சிங்களவருக்கும் கேரளாவுக்கும் தொடர்பு உண்டா? உணவு வகையில் கூட அப்படி தான். கேரளா உணவு வகையில் தான் வந்து சிங்களவர்களும் பெரும்பாலும் சாப்பிட்றாங்க, தமிழர்களும் அந்த அந்த பழக்கத்தில் இருக்கிறாங்க வந்து. அதுக்காக சிங்களவருக்கும் நம்ம நம்ம கேரளா உள்ளவங்களுக்கு வந்து நம்ம முடிச்சு போட்டு சொல்ல முடியாது இல்லையா? உணவு பழக்க வழக்கத்தில் வச்சு அது பல காரணங்களால் வந்திருக்கலாம்.
நிச்சயமாங்க. நிச்சயமா நிச்சயமா.
அப்படி விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. இப்போதைக்கு வந்து இது போதும்னு நினைக்கிறேன்.
நல்லதுங்க ஐயா. தங்களது நேரத்துக்கு வந்து மிக நன்றி. ஐயா வந்து ஒரு பெரிய வரலாற்று தகவல்களையும் வந்து நேயர்களோட பகிர்ந்திருக்கீங்க. அதே சமயம் வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம் பெறணும், இந்த நூல் வந்து ஒரு முக்கியமான வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு ஆவணமாக இடம்பெறணும் அப்படிங்கிறதுல வளரி வந்து அதை வாழ்த்துறோம்.